<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. புது வீடியோ சொல்றதுக்கு பவிஷ்கா இல்லை, பவிஷ்கா வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கிறா. ஸோ நாங்களும் அங்கே தான் போகிறோம். எங்கள் பெரிய நாத்தனார் வந்து கிறிஸ்டின். ஸோ அவங்க வீட்டுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். நாளைக்கு Easter இல்லையா? ஸோ அதனால இந்த vlog வந்து நெக்ஸ்ட் வீக்கில், ஒரு நாள் வந்துடும் போடுறேன். ஸோ நிறைய வாட்டி நான் சொல்கிறேன், எனக்கு தெரியுது, அது பேசும்போது வந்துடுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கள் நாத்தனார் வீட்டு தான் போயிட்டுருக்கோம், பெரிய நாத்தனார் வீட்டுக்கு. அவங்க கிறிஸ்டின், அவங்க Easter செலிப்ரேட் பண்ண போகிறாங்க நாளைக்கு. ஸோ அந்த vlog நம்ம போடலாம். இப்போ அவங்க வீடு வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி சூப்பராக பக்கவாக ஆக்கிட்டாங்க. நான் லாஸ்ட்டாக போடணும்னு நினச்சிருந்தேன், பட் நான் போகும்போது எடுக்கல. இந்த வாட்டி போடணும்னா நம்ம வீட்டில் எடுத்து வீடியோ போடலாம், சரியா? இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். பவிஷ்க்கு ஆல்ரெடி அவங்க தாத்தா பாட்டி அவங்க அத்தையை வந்திருந்தாங்க மத்தியானம். அவங்க கூட சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டா, புழலுக்கு போயிட்டா. இப்போ நாங்கள் போயின்னு இருக்கோம். நான்
ஆ.
யார் யார்?
நானு, அப்பா, அம்மா.
நாங்கள் 3 பேர் தான் போயின்னு இருக்கோம். சஞ்சித்து, நான், my husband, 3 பேர் தான் போகிறோம். இப்போ கொஞ்சம் ஓகே, அவருக்கு உடம்புலாம் பரவாயில்ல. நீங்கள் எல்லாருமே அந்த கொஸ்டின்ஸ் கேட்பீங்க, என்ன இவ்வளோ சீக்கிரம் போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு ஸ்டிச்சஸும் பிரிச்சாச்சு, இப்போ கொஞ்சம் ஓகே தான். இருந்தாலும் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி தான் இருக்கும். என்னமோ சொல்லுவாங்களே, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படின்ற மாதிரி சின்னதாக போனதுனால எல்லாமே கொஞ்சம் சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுச்சு அவருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் வீக்கம் இருக்குதான். இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தானே பார்த்துக்கணும். அதனால தான் லைவ்லேயே பேசியிருப்பேன் தெரியும். நம்ம வேலையை நம்ம தான் பார்த்துக்கணும். என்ன அடுத்து வந்து அப்பா வர மாதிரி இருக்கும் பாவம். எங்கள் மாமனார் மாமியார் கொஞ்சம் வயசானவங்க, அவங்களும் முடியாது வந்து டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்க முடியாது எதுக்குமே.
ஸோ அதனால
அப்படியே இல்லைன்னா அப்பா தான் வர மாதிரி இருக்கும். அங்கேருந்து அப்பா வந்து எனக்கு இங்கே தண்ணி கேன் வாங்கி போடுறது, தண்ணி பிடிக்கிறதுன்னு நிறைய வேலை போயிட்டுருக்கும். அதனால இவரே எல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் வரவேணான்னு சொல்லியாச்சு. இப்போ பரவாயில்ல, ஓகே தான். வீடியோவில் காமிக்கலாமா வேணாமான்றது நான் அப்புறம் பார்க்குறேன், ஓகேவா? கொஞ்ச நாள் ஆகட்டும், அவர் வீடியோ இவ்வளோ சீக்கிரம் காமிக்க வேண்டாம், பார்க்கலாம். இந்த வீடியோவில் காமிச்சாலும் காமிக்கலாம், இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நான் காமிக்கிறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீதெல்லாம் அப்படியே எங்கள் நாத்தனார் வீட்டில் போய் பார்ப்போம்.
இதுதான் எங்கள் நாத்தனார் வீடு. ஸோ அன்றைக்கி நாங்கள் போனோம் இல்லையா, போயிட்டு இப்போ வந்து வீடு ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு பிக்சர் உங்களுக்கு நான் கிடச்சா அதை போடுறேன். இப்போ வேறு மாதிரி டோட்டலாகவே ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் கேட், இன்னும் படிக்கட்டு வந்து கம்பி வைக்கல, அது இன்னும் வைக்கணும். ஃபஸ்ட்டு டாய்லெட் வந்து இந்த படிக்கட்டு கீழே இருந்துச்சு, இப்போ அது ஃபுல்லாக மாற்றியாச்சு. இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாசல் வந்து கொஞ்சம் ஹைட் தூக்கியிருக்கிறாங்க. ஹைட் தூக்கிட்டு படி வந்து இப்போ படி என்னென்னா உள்ளே போகும்போது உள்ளே ஒரு சின்ன படி இறங்கி போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க வீடை. அந்த மாதிரி கட்டியிருக்காங்க உள்ளே. ஸோ இது வெளியில் நல்லா போட்டி கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்த்திட்டாங்க. இது வந்து ஹாலு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இல்லையா, இது ஹாலு. 2 பெட்ரூமு, ஒரு கிச்சனு, பின்னாடி சைடும் இடம் இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன், எல்லாமே கவர் பண்ணியில் காமிச்சிருப்பேன். பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு, பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. ஸோ பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இங்கே இருந்துக்கிற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க வீடு. உள்ளே அட்டாச் பாத்ரூம் கட்டிட்டாங்க இப்போது.
ஸோ நாளைக்கு வந்து வெளியிலலாம் வேணாம் அவசியம் இல்லை, உள்ளே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நாங்கள் போகும்போது கூட இவ்வளோ தான் பாத்ரூம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணிட்டாங்க எங்கள் நாத்தனார் வீடை.
இன்னும் படிக்கட்டு கம்பி வைக்கல, இனிமேல் தான் வைப்பாங்க.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உள்ளே இறங்கும்போது கொஞ்சம் டவுனாக இருக்கும். அந்த ஹைட்டு வீடு வாசலில் ஹைட்டாக இருந்தாலும் வீடு கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு.
வெளியில ஒரு பாத்ரூம்.
அதனால வந்து உள்ள ஸ்டெப் வச்சு இறங்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. படிக்கெலாம் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கம்பி, அதாவது கிரில் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வச்சுருவாங்க. இது கொஞ்சம் மட்டும் தான். மேலே நான் வீடியோ எடுக்கல, எடுத்து அதையும் அட்டாச் பண்ணுறேன்.
கிச்சன்.
அதுக்கப்புறம் வந்து இது கிச்சன்.
நான் இப்படி வந்துட்டேன் சித்தி, இப்படி வந்துட்டோம்.
அது 2 பெட்ரூம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து இது கிச்சன். கிச்சனும் வந்து இப்போ ஃபுல்லாக டோட்டலாகவே மாற்றியாச்சு. உள்ளே வந்து குடிக்கிற தண்ணியே வந்துடும்.
என்ன சித்தா?
அவங்க அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போர் தான், போர் தண்ணியாக தான் குடிப்பாங்க.
ஐயோ வீட்டில் ஒன்று இருந்து சட்னி வந்துருப்பேன் 4 கிலோ சோப்பு ஒன்று.
நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அவ்வளோ ஒன்றும் உப்புலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். சவுராக தான் இருக்கும் தண்ணி, ஆனால் கொஞ்சம் குடிக்க நல்லாயிருக்கும்.
அப்படியா?
அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாமே ஒரே தண்ணி தான். ஸோ இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்துடும். டேப்பில் வந்து வச்சு இங்கேயே பிடிச்சிப்பாங்க. எங்கள் நாத்தனார் தண்ணி பிடிச்சிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்தது, ஷெல்ஃப் இருந்துச்சு இல்லையா, இங்கே தான் ஜன்னல் இருந்துச்சு. இப்போ ஜன்னல் தூக்கி இந்த சைடு போட்டுட்டு இப்போ டோட்டலாக மாற்றிட்டாங்க வீடை. இது வந்து கிச்சனுக்கு அப்படியே வெளியில் வந்தோம்னா வெளியில் கொஞ்சம் இடம் இருக்கும். சரி, 2 தென்னை மரம், எலுமிச்சை மரம், கொய்யா மரம் இதெல்லாம் இருக்குது. தேங்காய்லாம் எங்களுக்கு நாத்தனார் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அங்கேருந்து எங்களுக்கு தேங்காய் வந்துடும். எலுமிச்சை பழம் வேணுமா அந்த சீசன் வந்துச்சுன்னா இப்போ எலுமிச்சை பழம் இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு, எலுமிச்சை பழம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொய்யா பழம் காய்ச்சாலும் அதுவும் வரும். பின்னாடி 2 தென்னை மரம் இதெல்லாம் இடம் இருக்கும் கீழே காலியாக. சாப்பாடு செய்யும் போதெல்லாம் கூட அங்கே தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தான் உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். அதான் சொன்னேன், இப்போ 2 பெட்ரூம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். எங்கள் மாமனார் மாமியார் அங்கே தான் இருக்காங்க. ஈஸ்டருக்காக எல்லாம் போயாச்சு. ஸோ வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி சரி ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக காமிக்கலாம், சரி வீட்டை ஃபுல்லாக காமிக்கலான்ட்டு அப்படியே சுற்றி காமிச்சிருப்பேன். என் சின்ன நாத்தனார் பசங்களும் அங்கே தான் இருந்தாங்க வீட்டில். எல்லோரும் அங்கே தான் போய் ஸ்டே பண்ணோம். நைட்டு ஜாலியாக போச்சு. அன்றைக்கி நைட்டு சும்மா பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு அப்படியே போச்சு. ஈவினிங் அதுக்கப்புறம் நானும் எங்கள் நாத்தனாருங்க எல்லாம் வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போச்சுங்க சும்மா ஜாலியாக. அப்புறம் பவிஷ்கா அங்கே தானே இருந்தா. அப்புறம் பவிஷ்கா எங்கடி வந்திருக்கிறேன்னு கேட்டிருந்தா. அப்புறம் சொல்லிட்டு இருந்தா. அவள் எதாவது கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தா, இங்கே வந்திருக்கிறோம், அத்தை வீட்டில் வந்துருக்கிறோம், ஜாலியாக இருக்குதான்னு கேட்டால் ஜாலியாக இருக்குது அப்படிலாம் பேசியிருந்தா. அந்த அம்மா மதியானமாக வந்து ஷவரில் தான் குளிப்பேன்னு சொல்லிட்டு புது பாத்ரூமில் ஷவர்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்துருந்தாங்க ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு. அதுக்கப்புறம் நானும் அவளை வீடியோவில் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் கொஞ்சம் நேரம் வெளியில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். இது எங்கள் சின்ன நாத்தனார் படிக்கட்டில் உட்காந்துருக்காங்களா, அங்கே சின்ன நாத்தனார், எங்கள் மாமியார் இந்த சைடில் உட்காந்துருக்குறாங்க. பெரிய நாத்தனார் அது வராங்க, பெரிய நாத்தனார் வராங்க. அப்படியே உட்காந்து வெளில ஜாலியாக பேசிந்துட்டு அன்றைக்கி டெட் என்ன அப்படியே போச்சு. அப்புறம் நைட் போய் தூங்கிட்டு எல்லாரும். இது மறுநாள் Easter அன்றைக்கி காலையில் இவங்க 4 மணிக்கெல்லாம் சர்ச்சு போயிட்டாங்க. நாங்கள் தூங்கவே இல்லை, அப்படியே காலையில் எழுந்துட்டு இருந்தோம். அது பெரிய நாத்தனார் பொண்ணு, சின்ன நாத்தனார் பொண்ணு இவ சின்ன பொண்ணு, சின்ன நாத்தனாரோட சின்ன பொண்ணு பாவனா, இது பெரிய நாத்தனார் பொண்ணு விஷாலி, இது வந்து பெரிய சின்ன நாத்தனாரோட பெரிய பொண்ணு ஸ்ருதி. இது யாரோட பசங்க. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சால் என் மூத்தார் பசங்களோட நான் காமிக்கிறேன். வந்துருந்தாங்க அந்த பசங்க கூட, அவங்கள காமிக்கிறேன். அப்புறம் வந்து சாப்பாடு செஞ்சுருந்தாங்க பேக்கில். எங்கள் நாத்தனார் நாத்தனாருக்கு சாப்பாடு செஞ்சால் செமையாக இருக்கும், சூப்பராக செய்வாங்க 2 பேருமே பிரியாணி.
ஸோ பின்னாடி தான் வச்சு பிரியாணி செஞ்சாங்க. பிரியாணிலாம் செஞ்சு அப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, கேசரி, தயிர் பச்சடி இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. நான் வந்து என்னோடய பார்ட் ஆஃப் ஒர்க் அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நானும் எங்கள் மாமியார் தூக்கம் வரல. 4 மணிக்கு உங்கள் சர்ச்சுக்கு கிளம்புனதுக்கப்புறம் நாங்களும் முழிச்சிட்டே இருந்துட்டுமா அப்படியே பேசினே இருந்தாலும் நானும் எங்கள் மாமியார் காலையில் ஒரு 6-7 மணிக்கெலாம் வெங்காயத்தை தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கிறது அதெல்லாம் எங்கள் மாமியார் நானும் சேர்ந்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டுலாம் வந்துட்டு காலைல டிஃபன் சாப்பிட்டோம். காலைல டிஃபன் சிக்கன் குழம்பு தோசைலாம் எங்கள் மாமியார் செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். மோஸ்ட்லி எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போனால் எங்களுக்கு வேலை வாங்க மாட்டாங்க, அவங்களே செஞ்சுருவாங்க. அவங்களே வந்து வேலையை செஞ்சுருவாங்க. எனக்கு வந்து அவ்வளோ வேலையே இருக்காது. மோஸ்ட்லி நான் போனால் என் நாத்தனார் எங்களுக்கு வேலை வாங்க மாட்டாங்க, அது வந்து அவங்களோட பழக்கம். அதனால எங்கள் நாத்தனார் வந்து எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, பிரியாணிலாம் செஞ்சுட்டு அவர் தான் செய்வார். ஸோ நான் எல்லாம் செஞ்சுட்டு எல்லோரோட பார்ட்டிசிபெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். அது முக்கியமாக எங்கள் சித்தப்பாவும் சித்தியும் தான் சேர்ந்து செஞ்சாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க, சாப்பிட்டேன். நான் வீடியோ எடுத்திருப்பேன் பாருங்கள். இதெல்லாம் எங்கள் நாத்தனார் பொண்ணு எடுத்து வந்து எடுத்துன்னு கொடுத்தா கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து எடுத்துக்குடி, நான் அப்புறம் அதில் போட்டு அட்டாச் பண்ணிப்பேன்னு சொல்லி சொன்னேன். அப்படியே சரின்ட்டு அவளும் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு கொடுத்துட்டு இருந்தா. அது வந்து யாருன்னு தெரியுதா? My husband தான். அங்கே தான் இருந்துட்டு இருந்தார். சரி, இது ஃபேஸ் நான் காமிக்கல, சரியா நான் அப்புறம் காமிக்கிறேன் அவரை. நான் அவரும் கொஞ்சம் அவரோட பார்ட்டிசிபெண்ட்ஸை கொஞ்சம் காமிச்சிருப்பார், கலருது கிண்டுறதுன்னு கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சித்தப்பாவும் சித்தியும் தான் ஃபுல்லாகவே செஞ்சது. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே போச்சுங்க, சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, பேசிட்டு ஜாலியாக போச்சு அன்றைக்கி சண்டே. அப்புறம் எங்கள் மூத்தார் ஃபேமிலி வந்திருந்தாங்க, அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலின்ட்டு எங்கள் ரெண்டு நாத்தனார் எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. லீவில் இந்த மாதிரி போயிட்டு அப்போல்லாம் நம்ம போவோம் இல்லையா, சின்ன வயசில் பாட்டி தாத்தா வீட்டுக்கெலாம் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமே, அந்த மாதிரி எங்களுக்கும் போயிட்டு தங்கிட்டு வந்ததில் ஒரு ஜாலியாக போச்சு. அந்த 2 நாள் லீவு என்ன சொல்கிறது, ஜாலியாக போச்சுப்பா. அப்போல்லாம் சின்ன வயசில் நம்ம போய் தங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. இதே நாத்தனார் பொண்ணு அவ்வளோ சும்மா கிண்டிகிட்டு இருந்தா போல், வீடியோ எடுக்கும்போது செஞ்சு இது பண்ணிட்டு வந்தா. அதுக்கப்புறம் செஞ்சுட்டு சிக்கன் போடுற ப்ராசஸ் வந்துடுச்சு. ஸோ அப்புறம் சிக்கன்லாம் போட்டு அது அப்புறம் தண்ணி ஊற்றி அரிசி போட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சின்ன வயசுலலாம் பார்த்தோம்னா நம்ம 90s கிட்ஸ்க்கு மோஸ்ட் ஆஃப் தெரிஞ்சிருக்கோம். நம்ம பாட்டி வீட்டுக்கு போவோம், பெரியம்மா சித்தப்பா வீட்டுக்கு போவோம், போய் தங்கணும்னா பசங்க கூட. இப்போ தான் ஃபோன்லலாம் இந்த மாதிரி கதை பார்த்துட்டு கதை பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போல்லாம் வந்து விளையாடுறது, ஓடுறது, ஃபோனுன்றது யூஸ் பண்ண மாட்டோம். இப்படிலாம் ஜாலியாக போவோம். ஸோ அந்த நாட்கள்லாம் திரும்பி வருமானா கண்டிப்பாக வராது, சான்ஸே இல்லை. நம்ம 90s kids நம்ம என்ஜாய் பண்ண நாட்கள் வந்து ரொம்ப அழகான நாட்கள். ரொம்ப ரொம்ப இப்போ அதை நான் மிஸ் பண்ணுறேன்னு நான் சொல்லுவேன். எங்கள் பாட்டி வீடு பக்கத்துலேயே இருந்தால் கூட நாங்கள் அங்கே போவோம். மோஸ்ட் ஆஃப் நாங்கள் எங்கள் வீட்டில் தான் இருந்துருவோம். ஏன்னா எங்கள் சித்தப்பா பெரியப்பா பசங்க நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 10, 15, 10, 12 பேர் கிட்ட வீட்டிலே தான் இருப்போம். ஜாலியாக விளையாடுவோம். அந்த பெரிய புளியாங்க மரம் இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் அப்பா வீட்டில் சொல்கிறேன், பெரிய பெரிய புளியாங்க மரம்லாம் இருந்துச்சு. இப்போ தான் ஃப்ளாட் ஆகிடுச்சு. அப்புறம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் இப்போ எங்கள் நாத்தனார் வீட்டு போய் தங்கிட்ட போது ஜாலியாக இருந்துச்சு. சின்ன நாத்தனார், பெரிய நாத்தனார், அவங்க பசங்க கிசங்க எல்லாம் ஜாலியாக பேசின்னு கொண்டுன்னு நைட்டெல்லாம் அப்படியே ஓடிச்சு. தெரியல, எல்லாம் கும்பலாக சேர்ந்து எப்படி ஜாலியாக இருக்கும்னுட்டு அந்த மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பகோடா செஞ்சிருந்தாரு சித்தப்பா. ஸோ அப்படியே அதையும் கவர் பண்ணலான்ட்டு கவர் பண்ணேன்.
ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாருங்க எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா. அதாச்சும் எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, அந்த சித்தப்பா தான் சொல்லுவேன். ஸோ அவர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். ரொம்ப கேரிங் பார்ட்னர் அவங்க, <laughs> ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. நான் லாஸ்ட்டில் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன், ஓகேவா? பிரியாணி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. எங்கள் நாத்தனார் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து எப்பவுமே மேலடி பண்ணிட்டு தான் சாப்பாடு இது பண்ணுவாங்க. எது வந்தாலும் ப்ரேயர் பண்ணிட்டு தான் அவங்க செய்வாங்க. அவங்க கிறிஸ்டின், பெரிய நாத்தனார் கிறிஸ்டின்னு, சின்ன நாத்தனார் வந்து ஹிந்து, நாங்களும் ஹிந்து, எங்கள் மூத்தார் வீடும் ஹிந்து தான். ஆமாம், நாங்கள் எல்லாம் ஹிந்து, அவங்க மட்டும் தான் கிறிஸ்டின். அதனால் Easter கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னா நாங்கள் அங்கே போயிடுவோம். கம்பல்சரி நாங்கள் எங்கள் நாத்தனார் வீட்டில் தான் இருப்போம். எங்கள் மூத்தார் பசங்க தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறானுங்கள. பெரிய பையன் இவன், சின்ன பையன் இவன்.
ஓகே, ஜாலியாக போச்சு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நான்.
ஸோ அவங்களாம் வந்துருந்தாங்க.
டாட்டா, பாய்.
அவ்வளோதாங்க, எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்களும் அங்கே வந்து கிளம்பி வந்துட்டோம்.